அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூசம் வர இருக்குது இல்லையா? நம்ம வாழ்க்கையில் வருஷத்தில் ஒரு முறையாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருக்கிறது அல்லது தொடர்ந்து வழிபாடு செய்கிறது அத்தனை பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமும் அந்த தைப்பூச நாளில் நாம் நிறைவு செய்யும்போது நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த தைப்பூசம் வந்து என்னைக்கு வருது, இந்த டிசம்பர் மாதத்தில் எப்போ விரதம் இருக்க தொடங்குனா அல்லது வழிபாடு செய்ய தொடங்குனா அந்த நாற்பத்தி எட்டாவது நாள் கரெக்டாக நம்மளால் நிவர்த்தி செய்ய முடியும், விரதம் இருக்கக்கூடிய முறைகள் என்ன, என்னென்ன ரூல்ஸு அதெல்லாம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். அதில் நான் சொல்லாத தகவல்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை சனிக்கிழமை நாள் அப்படின்னு நீங்கள் பொதுவாக எடுத்துக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அந்த கடன் தீர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி வந்து கிடைக்கும். வீட்டில் சண்டை சச்சரவு இருக்குது, அடிக்கடி ஒன்று மாற்றி ஒன்று குழந்தைங்களுக்காகட்டும் கணவன் மனைவிக்கு ஏதாவது ஒன்று உடம்பு சரியில்லாமல் போகுது, கருத்து வேறுபாடு வருது அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து நீங்கும். அதே போல் நம்மக்கிட்ட வரவேண்டிய பணம் தடை இல்லாமல் வரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, நீங்கள் யார்கிட்டயாவது பணமோ நகையோ கொடுத்துருக்குறீங்க, அவங்க இன்னும் உங்களுக்கு திரும்ப தரல, தராமே ஏமாத்திடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த பணமும் நகையும் உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கே வந்துட்டு சம்பளம் வந்து உங்களுக்கு பாக்கி நிலுவை வச்சுருக்காங்க, அவங்க வந்து சீக்கிரமாக தந்துடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதுவும் உங்களுக்கு வரும். இது போல் வரவேண்டிய பணம் நமக்கு தடையில்லாமல் வருவதற்கும் இந்த ஒரு பரிகாரமானது உதவும். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லையும் பெண்கள் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா போதும். சனிக்கிழமை நமக்கு ராகு காலம் காலையிலேயே ஒன்பது டு பத்தரை முடிஞ்சிருச்சு. யமகண்டமும் பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் இதை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நைட்டு ஒன்பது மணிக்குள்ளே, அதாவது இரவு ஒன்பது மணிக்குள்ளே இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு முடிக்கிறது தான் உங்களுக்கு பலன் வந்து கொடுக்கும். ஒருவேளை அதுக்கு மேலே தான் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுச்சுங்கும்போது நீங்கள் இந்த சனிக்கிழமை வந்து செய்ய வேண்டாம், அடுத்த வாரம் சனிக்கிழமை வந்து செஞ்சுக்கோங்க. சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா காரத்தன்மை உடையது. இதை நாம் ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது அத்தனை விதமான துஷ்ட சக்திகளையும் நீக்கிறதோடு மட்டுமல்லாமல் பணவரவில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் வந்து நீக்கும். நீங்கள் ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் நல்லா முழுசாக மொட்டோடு இருக்கிற மாதிரி, அதாவது மேலே இந்த மொட்டில் தான் வந்து சீட்ஸ், அதாவது விதைகள் வந்து இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். ஒன்பது கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பச்சை நிறத்தில் அல்லது ஊதா நிறத்தில் ஏதாவது ஒரு துணி வந்து தேவைப்படுது. இப்போ ஒரு ப்ளவுஸ் பிட்டே ஒரு லைனிங் கிளாத் பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்கே வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கூட ஓகே தான். ஆனால் இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு கலரில் தான் நமக்கு வந்து துணி வேணும். பச்சை நிறம் அல்லது ஊதா நிறம், வயலட் கலரு இல்லைன்னா க்ரீன் கலர், இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து சிவப்பு கலரில் ஒரு நூல் வந்து எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற நூல் இல்லை அப்படிங்கும்போது வெள்ளை நிற நூல் இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் குங்குமத்தையும் பன்னீரையும் அல்லது குங்குமத்தோட கொஞ்சம் தண்ணீரையோ கலந்து பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை நீங்கள் அந்த வெள்ளை நிற நூலில் தோய்த்து எடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரெட் கலராக மாறிடும். முன்னாடி இது மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் அது வந்து உலர்ந்துட்டுருக்கும். இது மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து தேவைப்படுது. முதல் ப்ரிஃபரன்ஸுன்னு பார்க்கும்போது நீங்கள் பச்சரிசிக்கு வந்து கொடுங்க. ஏன்னா இந்த பச்சரிசி பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய நூற்றி எட்டு பொருட்களில் முக்கியமான ஒரு பொருள்னு சொல்லலாம். பச்சரிசி இல்லை அப்படிங்கிறவங்க சமையலறையில் பயன்படுத்துகிற அரிசி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. எந்த ரூமில் வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். பெட்ரூம், ஹால்னு எங்கே வேணாலும் நீங்கள் வந்துட்டு உட்காந்துக்கலாம். மேற்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இப்போ இந்த ஏ ஒன்பது கிராம்பு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து உங்களுடைய வலது கையில் ரைட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த ஒரு ஸ்பூன் அரிசியை வந்து போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு கையை வந்து மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு இப்போ கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகள்லேருந்தும் தடையில்லாமல் பணவரவை நான் ஈர்க்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரமும் எனக்கு பணம் வந்து கொண்டே இருக்கின்றது. என் வீட்டில் தேவைக்கும் அதிகமாகவே செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. நான் அளவில்லாத செல்வத்தை ஈர்க்கிறேன். I received endless money. I am a powerful money magnet. I easily received abundance. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுமோ, அதாவது பணம் உங்ககிட்ட வந்துட்டுருக்குது அல்லது பணம் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம அஃபர்மேஷன் சொல்லுவோம். இதை வந்துட்டு நம்ம சொல்லணும். இதை வந்து சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் உண்மையாகவே இது நடக்கிற மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். நிஜமாகவே உங்களுக்கு தினம் தினம் பணம் வந்துட்டுருக்குது, வீட்டில் நிறைய பணம் இருக்குது, பணத்துக்கு எந்த ஒரு பற்றாக்குறையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இமேஜினேஷனும் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு நீங்கள் இப்படி கையில் அரிசியும் கிராம்பையும் வச்சுக்கிட்டே வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம முன்னாடி வந்து அந்த துணியை எடுத்து வச்சோம் இல்லையா, பச்சை கலர்லேயோ இல்லை ஊதா கலர்லேயோ, அதில் வந்துட்டு இந்த ஒன்பது கிராம்பு அந்த அரிசி அதை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இதை சின்னதாக ஒரு முடிச்சு மாதிரி வந்து கட் கட்டி வச்சுக்கோங்க. அதாவது அந்த பொருட்கள் கீழே விழுகாத மாதிரி கட்டிடுங்க. இப்போ அந்த நூலை பயன்படுத்தி தான் நம்ம கட்டணும். நல்லா வந்து டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. ஒரு பதினோரு முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. இப்படி ஒவ்வொரு முடிச்சையும் போடும்போது நீங்கள் அந்த மணி அஃபர்மேஷனையும் சொல்லலாம், இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது பண மந்திரம் தெரியும் அல்லது உங்களுடைய விருப்பமான சுவாமி பேர் இந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லிவிட்டு முடிச்சு வந்து போடலாம். ஒரு பதினோரு முடிச்சு வந்துட்டு நீங்கள் அந்த நூலில் வந்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு இது உங்களுடைய வீட்டில் நீங்கள் எந்த ரூமில் உட்காந்துருந்தீங்கனாலும் சரி, மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி தானே உட்காந்துருந்தீங்க. இப்போ அந்த மேற்கு திசையில் செவுத்துல ஏதாவது ஒரு இடத்துல இந்த முடிச்சியை வந்து நீங்கள் மாட்டி விட்டுருங்க. அங்கே ஏதோ கபோர்டு இருக்குது, ஒரு பீரோ இருக்குது மேற்கு பக்கம்னா கூட நீங்கள் அங்கேயாச்சும் அதை வந்து கட்டி விட்டுருங்க. லாஃப்ட் இருக்குது அப்படின்னாலும் அதுலேயும் கூட நீங்கள் வந்து கட்டி விடலாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா இப்போ ஒரு பத்து ரூபாய்க்கு அந்த ஸ்டிக்கு வாங்கிட்டு வாங்க, அந்த செவுத்துல ஒட்டும் பாருங்க, அதை நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு மேற்கு திசையில் இப்படி அதை நல்லா போட்டு அழுத்தி பிடிச்ச மாதிரி ஒட்டி விட்டுட்டு அதில் இதை வந்து அப்படியே தொங்க விட்டுருங்க. அதில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், இதை நீங்கள் மாற்றணுங்கிற அவசியமே கிடையாது. இது அப்படியே இருக்கட்டும். இது இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் எங்கேருந்தெல்லாம் பணம் வரணும்னு இருக்குதோ அங்கிருந்து தடையில்லாமல் பணமானது வந்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு மாற்றணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு ஒரு மாதம் கழித்து ஒரு அ பௌர்ணமி அல்லது அமாவாசை இந்த மாதிரி சக்தி வாய்ந்த நாட்களில் இந்த பழைய பொருட்களை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு புதுசாக வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அதை டிஸ்போஸ் பண்ணுறது இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமிக்குன்னு பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் மறுபடியும் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படிங்கும்போது அதுவும் ஒரு சனிக்கிழமை நாளாக தான் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இரவு ஒன்பது மணிக்குள்ளே இதை செய்யுங்க. கண்டிப்பாக நூறு சதவீத பலன் நிச்சயம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.